ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எல்லாத்துக்குமே கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். கார்த்திகை தீபம் வந்தாலே நம்ம நிறைய விளக்குகள் ஏற்றுவோம். அதுக்கு எல்லாத்துக்குமே பொட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஆனால் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நூறு விளக்க கூட வெறும் மூணு நிமிஷத்தில் நம்ம செஞ்சு பொட்டு வச்சு முடிச்சிடலாம். எப்போவுமே புது மண் அகல் விளக்கு வாங்கினதுமே கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்குங்க. இப்போ உங்களுக்காக அஞ்சு மட்டும் நான் காமிக்கிறேன். விளக்கு ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் விளக்குக்கு கீழே பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஒழுகி ஒரு மாதிரியே நிற்கும், தரையே ரொம்ப கசகசன்னு ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா க அதுக்கு நெயில் பாலிஷ் இருந்தால் போதுங்க. எந்த கலராக இருந்தாலும் ஓகே. பின்னாடி மட்டும் நம்ம லைட்டாக அதை தடவி விட்டுட்டோம்னா போதுங்க. விளக்குல இருந்து கொஞ்சம் கூட எண்ணெய் ஒழுகவே ஒழுகாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எண்ணெய் பாட்டிலாக இருந்தாலும் சரி, கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிற பாட்டிலாக இருந்தாலும் சரிங்க, எண்ணெய் வந்து சிந்தாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு லிட் இருந்துச்சுன்னா ஒரு சொட்டு கூட வந்து கீழே சிந்தவே சிந்தாது. நம்ம நீட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு வரலாம். அதோட நம்ம வீட்லேயும் சரி கொஞ்சம் கூட சிந்தாமல் நீட்டாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம நிறைய விளக்கு ஏற்றும் போது ஒவ்வொரு திரியாக எடுத்து எண்ணெயில் போட்டு நனைச்சி நனைச்சி அப்புறமா நம்ம வந்து விளக்கேற்றுவோம். அது ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது ஒரு பெரிய மண் அகல் விளக்கோ இல்லாட்டி கப்போ ஏதோ ஒன்று எடுத்துக்குங்க. அதில் திரிகளை எல்லாம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு திரி எடுத்து அதில் போட்டு வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சிருங்க. நல்லா ஊறிக்கும். நம்ம பொட்டு வைக்கிறதுக்குள்ளே அது நல்லா ஊறிடும். இந்த மாதிரி செய்யும்போது கையில் திரியும் ஒட்டாது, ஈஸியாக வந்து பற்ற வச்சுக்கலாம். நசுக்கி நசுக்கி பற்ற வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அதோட கொணப்பகுதியை நம்ம நசுக்கி விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ண வேண்டியதில்லை. ஈஸியாக அழகாக நூடுல்ஸ் மாதிரி நம்ம வச்சு ஏற்றிடலாம். டைமும் மிச்சம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்க்கலாம். நம் நாம் பொட்டு வைக்கிறதுக்கு சந்தனம் மட்டும் யூஸ் பண்ணாமல் அது கூட கொஞ்சமாக மஞ்சள், ஜவ்வாது, அது தண்ணிக்கு பதிலாக நீங்கள் ரோஸ் வாட்டர் கலந்து யூஸ் பண்ணீங்கன்னா நல்ல மணமாகவும் வாசனையாகவும் இருக்கும். நம்ம வீடு முழுக்க நல்ல கோயில் மாதிரி நல்ல நறுமணமாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் தெரியும். மஞ்சள் கலந்த சந்தனத்தை சாமி படங்களுக்கும் தீபங்களுக்கும் வச்சுட்டு நடுவில் குங்குமம் வைக்கும்போது பார்க்கறக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பவுடர் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா ஒழுகிட்டு வந்துடும். மீடியமாக இருக்கணும். அப்போ தான் வந்து பொட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது கொஞ்சமாக கலந்தால் போதுங்க, நிறைய பொட்டுக வைக்கலாம். ஒரு பட்ஸ் இருந்தால் போதும், குங்குமத்தை டக்கு டக்குன்னு நம்ம வச்சு முடிச்சிடலாம். இதை பார்க்கறக்கே ரொம்ப அழகாகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குது. இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருது. யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் கொஞ்சம் கூட சலிப்பு தட்டாமல் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் கோயிலுக்கே போகும்போது இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா பார்க்கறக்கே நம்மளது தனியாக அழகாக தெரியும். இப்போ இந்த அஞ்சு மண் அகல் விளக்குகளுக்கு பொட்டு வச்சாச்சு. பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருக்குல்லங்க.
இப்போ இந்த விளக்குகளுக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து எண்ணெயில் நல்லெண்ணெயில் ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த திரி அழகாக நூடுல்ஸ் மாதிரி இருக்குது பாருங்க. அதை எடுத்து அழகாக ஒவ்வொன்றா வச்சுக்கலாம். எப்போவுமே நம்ம ஒவ்வொரு தடவையும் விளக்கேற்றும் போது திரியை நசுக்கி விட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கு ஏற்றுவோம். இல்லாட்டி விளக்கு எரியவே எரியாது. ஆனால் இதை வந்து நீங்கள் அப்படி பண்ணணுங்கிறது கிடையாது. திரி வந்து நல்லா எண்ணெயில் ஊறினதுனால அப்படியே வச்சு நீங்கள் விளக்கு ஏற்றலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். எப்போவுமே கோயிலுக்கு நீங்கள் விளக்கு பற்ற வைக்கிறதுக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக துணி எடுத்துக்கோங்க. வேஸ்ட்டு துணி கண்டிப்பாக எடுக்காமல் போகாதீங்க. விளக்கு ஏற்றுனதுமே கையெல்லாம் பிசு பிசுன்னு ஆகும். அப்போ நம்மளுக்கே தெரியாமல் நம்மளோட ட்ரெஸ்லேயே துடைக்கணும்னு நினைப்போம். அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. பாருங்க, எல்லா விளக்கெல்லாம் வந்து பொட்டு வச்சாச்சு. பார்க்கறக்கே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த விளக்கு வந்து பற்ற வச்சதுக்கப்புறம் அவ்வளோ ஒரு அழகு, பார்க்கறக்கும் நல்லா இருந்துச்சு. இந்த விளக்கு எரிய எரிய நாம் அந்த ஹீட்டுக்கு ஜவ்வாதோட மனம் வீடு முழுக்க பரவி அவ்வளோ வாசனையாக இருந்ததுங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Bye friends.